ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான உரிமை. நமக்கு எல்லா அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும். சமூக நீதினா என்னய்யா? அடிப்படையிலே சமூக நீதி என்றால் சமூக நீதி என்றால் சமூகத்தில் வளர்ந்த சமூகங்கள் இருக்கு, சமுதாயத்தில் வளர்ந்த சமூகங்கள் இருக்கு. அந்த வளர்ந்த சமூகங்களுக்கு நிகராக பாதாளத்தில் இருக்கின்ற, அடித்தளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் வளர வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதாவது வளர்ந்த சமூக சமூகங்களுக்கு நிகராக இந்த சமூகங்கள் வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். அப்ப என்ன நடக்கணும்னா, வளராத சமூகங்களுக்கு கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், சுகாதாரம் கிடைக்கணும், குடிநீர் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சுயமரியாதையுடன் வாழணும். எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சாதான் வளர்ந்த சமூகங்களுக்கு நிகராக இங்க இருக்கின்ற அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட பட்டியலின மக்கள், பிற்படுத்த மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள் அங்கே வளர வேண்டும். அதுதான் சமூக நீதி. ஆனால் இதை சம்பந்தமா ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளளவும் ஏதாவது இது சம்பந்தமா ஏதாவது இருக்கா சமூக நீதிக்கும்? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர். திமுக இன்னைக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி அல்லாத கட்சி திமுக. நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக மக்கள் விரட்டி அடிக்க போகிறான் தேர்தலில். யார் யார் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு அறிக்கை விட்டேன், தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று தொடர்ந்து சொல்லி வருகின்றோம். எதுக்கு நாங்க நடத்த சொல்றோம் சாதிவாரி கணக்கெடுப்பு? இது ஏதோ ஒரு சமுதாயம் பிரச்சனையா? இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுடைய பிரச்சனை. கணக்கெடுப்பு நடத்தாம எந்தெந்த சமுதாயம் தமிழ்நாட்டில் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரியுமா? ஒரு உதாரணம், சலவை தொழிலாளர்கள் இருக்காங்க. சலவை தொழிலாளர் சமுதாயம் இன்னைக்கு எத்தனை பேர் அதுல இருக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, எந்த நிலையில் இருந்தாங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் அந்த சலவை தொழிலாளருக்கு நம்ம தனியா இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், நலத்திட்டங்கள் கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம், வீடு கட்டுறதுக்கு கடன் கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு கடன் கொடுக்கலாம். மலை கோரவர்கள் இருக்கிறாங்க. மலை கோரவர்கள் எத்தனை பேரு எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க தெரிஞ்சாதான் அவங்களுக்கு தனியா நம்ம வளர்ச்சி திட்டங்கள் கொடுத்து அந்த சமுதாயத்தை மேல முன்னேற்றலாம். இதே போன்று மீனவர்கள் இருக்கின்றார்கள், யாதவ சமுதாயம் இருக்கிறார்கள், பட்டியலின சமுதாயம் இருக்கின்றார்கள். இப்ப பட்டியலின மக்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க, சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னு. ஆனால் அந்த பதினெட்டு பர்சன்ட் பட்டியலின மக்கள்ல எத்தனை உட்சமுதாயங்கள் இருக்கு தெரியுமா? உட்பிரிவுகள் இருக்கு தெரியுமா? எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கிறது.
பட்டியலின சமுதாயத்தில் எழுபத்தெட்டு பிரிவுகள் உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த உட்பிரிவுகள் எழுபத்தெட்டு பிரிவுகள்ல வெறும் எட்டு பிரிவு பதினெட்டு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிற எழுபது பிரிவு, மீதி இருக்கின்ற மூன்று சதவீதம் தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஆக நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் பட்டியலின சமுதாயத்திற்குள்ள யார் யாரு கிடைக்குது, பழங்குடி மக்களுக்கு யார் யாரு எவ்வளவு பேர் கிடைக்குது, எம்பிசியில யார் யாரு எவ்வளவு இடத்தை எடுத்துட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கல, பிசியில எத்தனை பேருக்கு கிடைக்குது, எத்தனை பேருக்கு கிடைக்கலன்னு கணக்கு தெரிஞ்சாதான் அதுக்கு நீங்க அந்த தவறை சரி செய்ய முடியும். அந்த தவறை சரி செய்தால்தான் இந்த கிடைக்காத சமுதாயங்கள் முன்னுக்கு வர முடியும். இது சாதாரண கணக்குயா, சாதாரண கணக்கு. இந்த கணக்கு, இந்த விவரம் தெரியாம நீங்க சமூக நீதி பத்தி என்ன பேசினாலும் அது மக்களை ஏமாற்றுகின்ற செயல் தான். அந்த கணக்கெடுப்பை நடத்த சொல்லி எவ்வளவு காலமாயா கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் என்ன சொல்றார் தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள், எங்களுக்கு அதிகாரம் இல்லை. சட்டமன்றத்துக்குள்ள ஒரு முதலமைச்சர் பொய் பேசுறது நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த திமுக அரசுக்கு, தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலேயும் தொடர்ந்து பொய் பேசி வருகிறார்கள்.